இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல். அதுக்கும் முதல் வரிக்கு போனோம் அப்படின்னா என்ன பண்ணணும் பெற்றோருடையது? அவையத்து முந்தி இருப்ப செயல். அத்தனை பேர் இருக்கக்கூடிய, படித்தவர்கள் இருக்கக்கூடிய, பண்புள்ளவர்கள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சபையில் ஒரு குழந்தையை அந்த சபையில் ஏற்றி நிறுத்தி வைப்பது ஒரு தந்தையும் தாயும் செய்ய வேண்டிய மிகப்பெரிய அவர்களுடைய பணி. ஆனா அதுக்கு அந்த குழந்தை நன்றி சொல்லணும் இல்லையா? அந்த குழந்தை என்ன நன்றி சொல்லணும்னா, மகன் தந்தை காற்றும் நன்றி. அவன் திருப்பி செய்யணும், நன்றி செய்யணும். அப்பா செய்யறது கடமை, குழந்தை காண்பிக்கிறது நன்றி. வந்து நின்ன உடனே அந்த குழந்தையினுடைய பெருமையும் சிறப்பையும் பண்பையும் பணிவையும் பார்த்து ஊர் கூடி ஒரு வார்த்தை சொல்லணும். இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். ஐயோ, எவ்வளவு காலமா தவம் செஞ்சாங்களோ தெரியல, இவ்வளவு ஒரு குழந்தைய அவங்க பெற்றெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இப்ப நம்முடைய வேலையை திருவள்ளுவர் ரொம்ப சுலபமாக ஒன்றரை வழியில சொல்லிட்டு போயிட்டாரு. அவருக்கு என்ன சொல்லிட்டு போயிடுவாரு, அதை நிறைவேற்றணும் இல்லையா? நான் கொடுக்கக்கூடிய இந்த பாடத்திட்டம் ரொம்ப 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 கடுமையானது. அதில் ஒவ்வொன்றா மனசுக்குள்ள வாங்குங்க. எந்த இடத்துல எல்லாம் நாம தாக்கு பிடிக்கிறோம், எந்த இடத்துல எல்லாம் தப்பு பண்றோம், எந்த இடத்துல பண்ண தப்பு யாருக்கும் தெரியாது, எந்த இடத்துல பண்ண தப்பு நமக்கே தெரியாது, இது எல்லாத்தையும் ஒன்றா எடுத்துக்கலாம். இப்போ பாயிண்ட் நம்பர் 1, முதல் விஷயம், be the best role model. பெற்றோர்கள் அத்தனை பேருக்கும், தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் ஒற்றை விண்ணப்பம், உங்களை விட ஒரு நல்ல முன்னோடி உங்கள் குழந்தைக்கு உலகத்தில் வேறு யாரும் கிடையாது என்று சொல்லும் அளவுக்கு நல்ல முன்னோடியாக இருக்கணும். நான் வேற எதுவுமே கேட்கல. நல்ல பெண்ணாக இரு, நல்ல ஆணாக இரு, நல்ல சகோதரனாக இரு, நல்ல மகனாக இரு, எந்த கேட்டகரிக்குள்ளேயும் நான் வரவே இல்லை. கணவனாக இரு, மனைவியாக இருன்னு கூட நான் சொல்லலை. ஆனா பெற்றோராக வரும் பொழுது இது சாய்ஸ் இல்லாத ஒரு கொஸ்டின் பேப்பர். இதுல எந்த காரணம் கொண்டும் சாய்ஸே கிடையாது. அதை விட கொடுமை என்ன தெரியுமா? தப்பா பதில் எழுதினீங்கன்னா நெகட்டிவ் ஸ்கோரிங்ல போயிடும். ஒண்ணு, நமக்கு பதில் தெரியாது, அப்படியே தெரிந்த மாதிரி நினைத்து கொண்டு எழுதக்கூடிய பதில் தவறாக இருக்குமே ஆனால் மைனஸ் லெவல்ல ஜீரோக்கு கீழே போயிடாம பாத்துக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் ரூல் இது மட்டும்தான். எதை செய்யும் பொழுதும் எங்கிருந்தாலும் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சர்வைலன்ஸ் கேமரா குழந்தைங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. வீட்டுக்கு வெளியில சர்வைலன்ஸ் கண்காணிப்பு கேமரா வைக்கலாம், ஆனா வீட்டுக்குள்ள ஒரு கண்காணிப்பு கேமரா உங்களையே பார்த்துட்டு இருக்கு. அந்த கேமரா நம்ம குழந்தை. நீங்க உங்களுடைய நடை, உடை, பாவனை, பேச்சு, நீங்க என்ன சொல்றீங்க, எப்படி சொல்றீங்க, யாரை சொல்றீங்க, இது அத்தனையும் அந்த குழந்தைங்க பார்த்துட்டே இருக்கும்.
இன்னைக்கு நம்ம ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய போட்டி இருக்கு. ஒன்று பெற்றோருக்கு, இன்னொன்று எனக்கு. குழந்தைகள் இப்படிதான் இருப்பாங்க. அதை தாண்டி நான் பேசணும், அதை தாண்டி நீங்க கேட்கணும். அப்ப தொடங்கும் பொழுது ஒரு வணக்கத்தோட தொடங்கலாம். வணக்கம். என்னப்பா குழந்தைங்க கிட்ட சொல்ல சொல்லியிருந்தா கூட இன்னும் சத்தமா சொல்லுவாங்களே. வணக்கம். பிரில்லியன்ட். இடையில இடையில சின்ன சின்ன குழந்தைங்களுடைய குரலும் கேக்குது. இந்த வணக்கத்தை ஒற்றையாக நான் எடுக்கொள்ள போறதில்ல. ஆனா இன்னைக்கு எனக்கு ராசி பலன் தனியாக நிற்பது அப்படின்னு போல இருக்கு. எல்லாரும் போயிட்டாங்க கிளம்பி. இருந்தாலும் நீங்க எல்லாரும் இருக்கீங்க அப்படிங்கிறதுனால இந்த வணக்கம் யாருக்கெல்லாம் சொந்தம் அப்படின்னு முதல்ல சொல்லிடுறேன். ஒன்று, கண்டிப்பாக டெல்லி வேர்ல்டு பப்ளிக் ஸ்கூல், அதனுடைய நெடுந்தூண்களாக நிற்கக்கூடிய அத்தனை பேருக்கும். It can be secretary, it can be the director, it is of course the trust board members, அவங்க அவ்வளோ பேருக்கும். நீங்க எல்லாரும் கை தட்டலாம். பக்கத்துல யாராவது தட்டாம கையை வச்சுட்டு சும்மா இருந்தாங்கன்னா உங்க கையை கடன் வாங்கி கூட நீங்களும் தட்டலாம். ஏன்னா எதற்கெல்லாம் கை தட்டணும்னு தெரியணும் இல்லையா? சரி, இப்ப நான் ஒவ்வொரு நபரா சொல்லிட்டு வரேன், பார்க்கலாம். நீங்க உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள் ரெண்டு பேருமே உள்வாங்குறீங்களான்னு பார்க்கலாம். The first one is, இந்த 2 வருட காலம் 19/11/2022. உண்மையா சொல்லணும்னா நான் 5/11/2022 அன்னைக்கு வந்திருக்கணும். ஒரு கம்யூனிகேஷன் கேப் இப்படி ஆன பொழுது I think I was, எனக்கும் உங்க பிரின்சிபலுக்கும் ஒரு குட்டி டகஃபா. She was desperately trying to convince me. அப்புறம் அதற்கப்புறம் ஒவ்வொருத்தராக உள்ள வந்தாங்க. கடைசியில் 5ஆம் தேதியிலேருந்து இது 19ஆம் தேதிக்கு நகர்ந்தது. ஆனால் 5ஆம் தேதி என்னால் வர முடியாமல் போனதுக்கு ஓவர் the phone உங்கள் பிரின்சிபல் கிட்ட ஒரு I am sorry அப்படின்னா ஏதோ அந்தரங்கமான விஷயமா போயிடும். உங்கள் அத்தனை பேர் முன்னாலே ஒரு சாரி அப்படின்னு சொன்னால் அது பப்ளிக்கான விஷயமாக இருக்கும். I am extremely sorry ma'am, I am extremely sorry. ஆனாலும் 19ஆம் தேதி எனக்காக உருவாக்கி கொடுத்தது. அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு ரொம்ப பெரிய சந்தேகம் இருந்தது. எல்கேஜியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் பெற்றோர்லேருந்து 11ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைகள் பெற்றோர் எல்லோரையும் ஒரே இடத்துல உட்கார வச்சிங்க அப்படின்னா எனக்கு என்ன மேம் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லையே, 9, 10, 11 போதுமே அப்படின்னு சொன்ன போது அந்த ஒரு விஷயத்துல she was very very strong and she said she has to have everyone, எல்லோரும் கண்டிப்பாக வேணும் LKG to 11th standard. So I should be very thankful to her. அதுவும் போக எந்தெந்த தேதியெல்லாம் நான் கேட்ட பொழுது she said Saturdays, சனிக்கிழமையாக இருந்தால் கண்டிப்பாக எங்களுடைய பெற்றோர்கள் வருவாங்க, அவங்க வரணும் மேம். ஸோ இது எல்லாவற்றுக்கும் சேர்த்து ஒரு பெரிய நன்றி சொல்லிடுறேன், because you are so strong.
இப்போ இந்த 2 வருட காலங்கள், இந்த 19/11/2022 அல்ல 19/11/2021, கண்டிப்பாக அல்ல 19/11/2020. இந்த 2 வருட காலங்கள் நமக்கு நிறைய பாடங்களை சொல்லி கொடுத்துருக்கு. ஆனா நமக்குன்னு ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. எத்தனை தடவை ஒரு பாடத்தை மீண்டும் மீண்டும் படித்தாலும் சுலபமாக மறந்து போகக்கூடிய ஆட்கள் நாம். அந்த பாடங்கள் யாருக்கெல்லாம் போச்சு அப்படிங்கிறத தான் நான் சொல்றேன். ஒன்று, கண்டிப்பாக கடுமையான சூழ்நிலையில் மக்களை எப்படி ஆட்சி செய்வது என்று எந்த ஒத்திகையும் பார்க்காத நாம் அரசியலுக்குள் அனுப்பி வைத்த பிரதிநிதிகள் யாராக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கொள்கைகள் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, நமக்காக களம் இறங்கி கண்டிப்பாக பாடுபட்டார்கள். அவர்களுக்காக ஒரு கைத்தட்டல் கண்டிப்பா கொடுக்கணும், பாரபட்சம் இல்லாம. அடுத்தது, மருத்துவர்களை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்னு எனக்கு தெரியாது. அவங்க தான் இருக்காங்களே அப்படிங்கிற டேக்கன் ஃபார் கிராண்டட் ஆட்டிடியூட் நம்ம எல்லாருக்கும் உண்டு. ஆரோக்கியமாக இருக்கும் வரை நமக்கு எதை பத்தியும் கவலையே கிடையாது. இந்த மருத்துவர்கள் உங்கள் வீட்டில் ஒருத்தர் நபர் இருந்தா கூட உங்களுக்கு தெரியும், உங்க மகளோ சகோதரியோ மனைவியோ இல்லை தெரிந்த ஒரு பெண்மணியோ இல்லை ஒரு ஆணோ 8 மணி நேரம் அல்லது அதற்கும் மேல் அந்த நீல நிற ஆடைக்குள் சிக்கிக்கொண்டு குடும்பத்திற்கு போக முடியாமல், குடும்பத்தில் உள்ள அங்கத்தினர்களை பார்க்க முடியாமல், குழந்தைகளை அள்ளி அரவணைக்க முடியாமல் இருந்த போதும் the oath of Hippocrates அப்படின்னு தொழிலுக்குள்ள வரும்பொழுது அவங்க எடுத்த மிக முக்கியமான உறுதியை நிலைநாட்டினது கண்டிப்பா இந்த 2 வருட காலத்துல தான். அவர்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்தே ஆகணும். அடுத்தது, அவர்கள் கூட நின்ன செவிலியர்கள், த நர்சிங் ஃப்ரெட்டர்னிட்டி, மிக பெரிய விஷயம் அது. நாம பெரும்பாலும் கண்டுகொள்ளாமல் போவது. சில சமயங்களில் தரக்குறைவான நகைச்சுவைக்கு கூட அவங்கள நாம ஆளாக்குறோம். ஆனா அத்தனை பெண்களும் ஆண்கள் உட்பட அத்தனை பேரும் கூட நின்ற ஒற்றை காரணத்தினால்தான் நம்ம எல்லாரும் இங்கே உட்கார்ந்துருக்கோம். அவர்களுக்கு ஒரு கைத்தட்டல் கண்டிப்பா கொடுக்கணும். அதற்கு அடுத்தது, ஊரை எல்லாம் குப்பையாக்கி விட்டுத்தான் மறுவேலை என்று விரதம் எடுத்துக்கொண்டு ஊர் முழுவதும் குப்பை போட்டுக் கொண்டிருக்கும் பொழுது குப்பை நோய்க்கு மிகப்பெரிய ஒரு அழைப்பு என்பதை உணர்ந்து நீங்களும் நானும் பார்க்காமல் போனாலும் மதிக்காமல் போனாலும் கூட அதை பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் நம்மை நகரச் சொல்லி காலடியில் இருக்கக்கூடிய குப்பையை கூட பொறுமையாக வாரி கொண்டு போய் ஒரு இடத்தில் போட்டு அத்தனை துப்புரவு தொழிலாளர்களுக்கும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்தே ஆகும். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நீங்களும் நானும் கைத்தட்டுறதுக்காக அவங்க அந்த வேலையை பண்ணல. கை தட்டாட்டாலும் பண்ணுவாங்க, அது அவங்களுடைய பெருந்தன்மை. கை இப்பவாவது தட்ட வேண்டியது நம்மளோட கடமை.
அடுத்தது இன்னொரு லெவலுக்கு அடுத்தது வரும். காவல்துறையை சேர்ந்தவர்கள், தீயணைப்புத்துறையை சேர்ந்தவர்கள், இராணுவம் எல்லாரும் களம் இறங்கினாங்க. நம்ம வீட்டில் ஒரு மகனோ மகளோ இராணுவத்துல இருந்தா, நம்ம வீட்டில் ஒரு மகனோ மகளோ காவல்துறையில இருந்தா வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாது அப்படின்னு அன்பாக கேட்டுக்கொண்டாலும் அப்படித்தான் வெளியே வருவோம், அப்படித்தான் முகக்கவசம் அணிந்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு வெளியில வந்த அத்தனை பேரையும் திருப்பி பத்திரமாக வீட்டுக்கு அனுப்பிய காவல்துறையாகட்டும் மற்ற அந்த பொறுப்பில் இருந்த அத்தனை பேருக்கும் கண்டிப்பாக ஒரு கைத்தட்டல் கொடுத்தே ஆகணும். அடுத்தது ஆன்லைன் டீச்சிங் அப்படிங்கிறதுல எந்த ஒத்திகையும் பார்க்காம வீட்டில் அவர்களுக்கு உட்கார்றதுக்கு ஒரு சேரும் டேபிளும் கூட தனியா கிடையாது. திடீரென்று நீச்சலே தெரியாமல் தண்ணீருக்குள் தள்ளிவிட, அது என்ன ஸ்ட்ரோக் அப்படின்னு தெரியாது, பட்டர்ஃப்ளை ஸ்ட்ரோக்கா பேக் ஸ்ட்ரோக்கா எதுவும் தெரியாது, it's a life stroke அப்படின்னு மட்டும் புரிஞ்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய டைனிங் டேபிளை மூலையில் இருக்கிற டைனிங் டேபிளை இழுத்து நடுவில் போட்டு பின்னால ஒரு துப்பட்டாவை ஒரு கர்ட்டனா மாட்டி முன்னால் வச்சிருக்கக்கூடிய எல்லா தட்டெல்லாம் ஓரமாக நகர்த்தி வச்சு வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் ஒரு சின்ன விண்ணப்பம், அடுத்து 45 நிமிஷம் தயவு செஞ்சு குறுக்குன்னு எடுக்கு நடக்காதீங்க, எனக்கு என் ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு கிளாஸ் இருக்கு அப்படின்னு ஒத்திகை பார்க்காமல் போருக்குள் இறங்கிய வீரர்களான ஆசிரியர் பெருமக்கள். அடுத்தது பொருளாதார ரீதியாக இழப்பு, வேலை போயிருக்கலாம், உறவுகள் போயிருக்கலாம், உடன் பிறந்தவர்களை நாம் இழந்திருக்கலாம், பணம் இல்லாமல் போயிருக்கலாம், அச்சம் மதுமே மட்டுமே மனதில் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் குழந்தைகள் உறங்கிய பின்பு பிரச்சனைகளை பேசி, குழந்தைகள் விழித்துக் கொண்ட பின்பு மீண்டும் முகத்தில் சிரிப்பை கொண்டு வந்து அவர்களை எப்பொழுதுமே முன்னிறுத்தி வைத்திருக்கக்கூடிய அத்தனை பெற்றோர்களுக்கும் ஒரு பெரிய கைதட்டல். இதெல்லாம் தாண்டி எப்ப வேணாலும் குழந்தைங்க கையை பிடிச்சு தர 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 தரன்னு சமூக ஊடகங்கள் இழுத்து கொண்டு போகும் என்ற அபாயம் இருந்த போதும் இந்த பேச்சை கேட்பதற்கு இந்த குழந்தைகள் வர வேண்டாம் என்று உங்களுக்கும் எனக்கும் திட்டவட்டமாக தெரிந்த போதும் வா என்றால் வந்து உட்கார்ந்திருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் ஒரு பெரிய கைத்தட்டல் வேணும். இப்ப நம்ம என்ன பண்றோம்னு புரிஞ்சுதா? We are offering our gratitude. நமது நன்றியை அத்தனை பேர் இருக்கக்கூடிய அரங்கத்தில் ஒவ்வொன்றாக பட்டியலிட்டு நன்றி சொல்லிட்டே வரோம். இந்த நன்றி சொல்ற மாதிரி நம்மள பண்புள்ளவர்களா ஆக்குறதுக்கு வேற எதுவுமே கிடையாது, பணிவுள்ளவர்களா ஆக்குறதுக்கு வேற எதுவுமே கிடையாது. நான் எப்பொழுதுமே குழந்தைகள் கிட்ட சொல்லும் பொழுது சொல்வேன், somebody is preparing your parachute அப்படின்னு ஒரு கதை சொல்வேன். என்ன, ஒரு போர் விமானத்தை இயக்கக்கூடிய ஒரு விமானி, அவரை விட அழகாக அதை இயக்க முடியாது, நிறைய பயிற்சி உண்டு அவருக்கு. அந்த பயிற்சிகளோடு ஒவ்வொரு நாளும் பயிற்சி பண்ணணும். ஒவ்வொரு நாளும் பயிற்சி பண்றதுக்காக அவர் அந்த விமானத்தை நோக்கி போகும் பொழுது, அந்த சீருடையில் போகும் பொழுது விமானத்திலிருந்து இறங்கி ஒரு சீருடையில் ஒரு நபர் அவர் எதிரில் வருவார். இவர் பார்க்கும் பொழுதெல்லாம் அவர் இவரை பார்த்து சிரிப்பார், ஒரு குட் மார்னிங் கிரீட்டிங் எல்லாமே உண்டு. ஆனா நம்மளுடைய இந்த போர் விமானத்தின் விமானி அவர் ஒரு பொருட்டா கூட எடுத்ததே கிடையாது. ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, ஒவ்வொரு நாளும் இது நடக்கும். ஒவ்வொரு நாளும் அது விமானத்திலிருந்து இறங்கி வரக்கூடிய அந்த நபர் இவரை பார்த்து ஒரு குட் மார்னிங், ஒரு வாழ்த்து சொல்வார். போர் விமானி அதை பத்தி கவலைப்பட்டதே இல்லை. ஒரு வாரம், 2 வாரம், ஒரு மாதம், 2 மாதம், 6 மாதம் தொடர்ந்து ஒரு நாள் விடாமல் இவர் பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஒரு நாள் விடாமல் அந்த நபரும் இவரை பார்க்கிறார். ஒரு நாளைக்கு என்ன ஆயிடுது அப்படின்னு சொன்னா, மேலே பறந்து கொண்டிருக்கும் போது ஏதோ ஒரு இயந்திர கோளாறின் காரணமாக அவர் இயக்கிக் கொண்டிருந்த விமானம் நடுவானில் நின்று போகிறது. இப்ப வேற வழி கிடையாது. There is a nose dive அப்படிம்பாங்க, தலை குத்தி கீழே விழக்கூடிய சூழல். அப்போ உடனடியாக அவர் செய்யக்கூடியது என்ன அப்படின்னா, he has to press the eject button so that இவருடைய அந்த நாற்காலி உட்கார்ந்திருக்கிற அதோடு வெளியே வருவார். வரும்பொழுது அந்த பாராசூட் ஒன்று விரியும், பத்திரமாக இவர் தரையிறங்க முடியும். அன்றும் அப்படியே நடக்கிறது. பத்திரமாக தரையிறங்கியாகிவிட்டது. எல்லோருக்கும் ரொம்ப சந்தோஷம், குடும்பத்துக்கு ரொம்ப சந்தோஷம், நண்பர்களுக்கு சந்தோஷம், உறவுகளுக்கு சந்தோஷம், உடன் பணிபுரிபவர்களுக்கு சந்தோஷம். எல்லோரும் கூப்பிட்டு இவருக்காக வாழ்த்து மிகப்பெரிய ஒரு விருந்து நடக்கிறது. எல்லோரும் வந்து வந்து வாழ்த்தி கொண்டே போகிறார்கள். அந்த விருந்தில் குடும்பத்தோடு இவர் உட்கார்ந்து இருக்கும் பொழுது இவரை கடந்து அன்றாடம் அன்றாடம் 6 மாத காலமாக இவர் கண்முன்னால் இவரை தாண்டி போகும் பொழுது ஒரு வணக்கத்தை சொல்லி நன்று நபரும் கண்முன்னால போகும் பொழுது இப்பொழுது இவரால் உட்கார்ந்திருக்க முடியவில்லை. உடனடியாக எழுந்திருக்கிறாரு. அவர் கையை போய் பிடிச்சிட்டு முதல் முறையா கேட்கிறாரு, ஒவ்வொரு நாளும் உங்களை பார்த்திருக்கேன், ஆனா இப்போ மிகப்பெரிய விபத்துக்கு வெகு அருகில் போன பின்பு உயிர் எவ்வளவு முக்கியம்னு எனக்கு புரிந்தது. நீங்க சொல்லுங்க, நீங்க யாரு அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த நபர் சொல்வார், ஒன்றுமில்லை, ஒவ்வொரு நாளும் இந்த போர் விமானத்தை பயிற்சிக்காக நீங்கள் எடுப்பதற்கு முன்பு உங்களுடைய பாராசூட் ஒழுங்காக இயங்குகிறதா என்று சரிபார்த்து விட்டு வரக்கூடிய நபர் நான். ஒவ்வொரு நாளும் இதுதான் என் வேலை. அன்றும் சரியாக வேலை பார்க்கிறதா இயங்குகிறதா என்று மட்டும்தான் பார்த்தேன். இப்ப அவருடைய கையை பிடிச்சிட்டு கண்ணில் தண்ணி வர மாதிரி நிற்கிறாரு அந்த போர் விமானத்தினுடைய விமானி. இப்ப இத்தனை பேருக்கும் கை தட்டினீங்க இல்லையா, இவங்க அத்தனை பேரும் they fix your parachute. நம்முடைய பாராசூட்டை கண்ணுக்கு தெரியாத தூரத்தில் இருந்து கொண்டு நமக்காக சேர்த்து வைக்கக்கூடிய நபர்கள். இன்னைக்கு வீட்டுக்கு போய் செய்ய வேண்டிய முதல் வேலை என்னவாக இருக்கும் அப்படின்னா, குழந்தைகிட்ட இதை சொல்லணும். நீ பள்ளிக்கூடம் வரதாக இருந்தாலும் சரி, அப்பா ஆபீஸ் போறதாக இருந்தாலும் சரி, அம்மா போறதாக இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள யார் யாரோ மிகப்பெரிய பொறுப்பை எடுத்துக்கொண்டு நமக்காக ஒரு பாராசூட்டை பத்திரப்படுத்தி எங்கும் நிலையில் வைப்பதால் மட்டும்தான் ஏன் இன்னைக்கு கூட இந்த அரங்கத்துல இவ்வளவு பேர் வந்து உட்கார்ந்துருக்கும். இப்ப இது முதல்ல, அதற்காகத்தான் நான் சொன்னேன் கண்டிப்பாக ஒரு வணக்கம் சொல்லலாம், ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு காரணம், இந்த கைத்தட்டலுக்காக அவர்கள் காத்திருக்கவில்லை. மறுபடியும் சொல்றேன், அது அவர்களுடைய பெருந்தன்மை. கை தட்டாமல் போவது நம்முடைய மன முதிர்ச்சியின்மை. அப்ப என்ன பண்றோம்? எல்லாருக்காகவும் ஒரு தடவை கூட நல்ல ஒரு தண்டரஸ் அப்ளாஸ். பரவாயில்ல, நீங்க கைத்தட்டதை பார்த்தா காரணமே தெரியாம கூட குழந்தைங்க கைத்தட்டும், அவ்வளவுதான் வேணும். பெரியவர்களுக்கு காரணம் தெரிஞ்சா போதும். சரி, இனி கொஞ்சம் கடினமான உண்மைகளுக்குள்ள போகலாம். இதுவே ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கக்கூடிய அரங்கம்னா நான் என்ன எதிர்பார்த்திருப்பேன் தெரியுமா? கையில ஒரு நோட் புக், ஒரு பென்சில். அதை நான் சொல்வேன், கண்டிப்பா கையில இருக்கணும். தேதியை போடுங்க, யார் வந்தாங்கன்னு போடுங்க, என்ன தலைப்புல அவங்க பேசினாங்கன்னு போடுங்க. அதற்கப்புறம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அதிலிருந்து நான் பழகக்கூடிய ஏதாவது இருக்கிறதா என்று பார்த்து கொள்ளலாம். தலைப்பு நான் கொடுத்திருக்கக்கூடியது நோற்றான் எனும் சொல். திரும்பி வள்ளுவன் கிட்ட நம்ம போயிடுவோம். இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல். அதுக்கும் முதல் வரிக்கு போனோம் அப்படின்னா என்ன பண்ணணும்? பெற்றோருடையது அவையத்து முந்தி இருப்ப செயல். அத்தனை பேர் இருக்கக்கூடிய, படித்தவர்கள் இருக்கக்கூடிய, பண்புள்ளவர்கள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சபையில் ஒரு குழந்தையை அந்த சபையில் ஏற்றி நிறுத்தி வைப்பது ஒரு தந்தையும் தாயும் செய்ய வேண்டிய மிகப்பெரிய அவர்களுடைய பணி. ஆனா அதுக்கு அந்த குழந்தை நன்றி சொல்லணும் இல்லையா? அந்த குழந்தை என்ன நன்றி சொல்லணும்னா, மகன் தந்தை காற்றும் நன்றி. அவன் திருப்பி செய்யணும், நன்றி செய்யணும். அப்பா செய்யறது கடமை, குழந்தை காண்பிக்கிறது நன்றி. வந்து நின்ன உடனே அந்த குழந்தையினுடைய பெருமையும் சிறப்பையும் பண்பையும் பணிவையும் பார்த்து ஊர் கூடி ஒரு வார்த்தை சொல்லணும். இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். ஐயோ, எவ்வளவு காலமா தவம் செஞ்சாங்களோ தெரியல, இவ்வளவு ஒரு குழந்தைய அவங்க பெற்றெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இப்ப நம்முடைய வேலையை திருவள்ளுவர் ரொம்ப சுலபமாக ஒன்றரை வழியில சொல்லிட்டு போயிட்டாரு. அவருக்கு என்ன சொல்லிட்டு போயிடுவாரு, அதை நிறைவேற்றணும் இல்லையா? நான் கொடுக்கக்கூடிய இந்த பாடத்திட்டம் ரொம்ப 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 கடுமையானது. அதுல ஒவ்வொன்றா மனசுக்குள்ள வாங்குங்க. எந்த இடத்துல எல்லாம் நாம தாக்கு பிடிக்கிறோம், எந்த இடத்துல எல்லாம் தப்பு பண்றோம், எந்த இடத்துல பண்ண தப்பு யாருக்கும் தெரியாது, எந்த இடத்துல பண்ண தப்பு நமக்கே தெரியாது, இது எல்லாத்தையும் ஒன்றா எடுத்துக்கலாம். இப்போ பாயிண்ட் நம்பர் 1, முதல் விஷயம், be the best role model. பெற்றோர்கள் அத்தனை பேருக்கும், தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் ஒற்றை விண்ணப்பம், உங்களை விட ஒரு நல்ல முன்னோடி உங்கள் குழந்தைக்கு உலகத்தில் வேறு யாரும் கிடையாது என்று சொல்லும் அளவுக்கு நல்ல முன்னோடியாக இருக்கணும். நான் வேற எதுவுமே கேட்கல. நல்ல பெண்ணாக இரு, நல்ல ஆணாக இரு, நல்ல சகோதரனாக இரு, நல்ல மகனாக இரு, எந்த கேட்டகரிக்குள்ளேயும் நான் வரவே இல்லை. கணவனாக இரு, மனைவியாக இருன்னு கூட நான் சொல்லலை. ஆனா பெற்றோராக வரும் பொழுது இது சாய்ஸ் இல்லாத ஒரு கொஸ்டின் பேப்பர். இதுல எந்த காரணம் கொண்டும் சாய்ஸே கிடையாது. அதை விட கொடுமை என்ன தெரியுமா? தப்பா பதில் எழுதினீங்கன்னா நெகட்டிவ் ஸ்கோரிங்ல போயிடும்.
ஒண்ணு நமக்கு பதில் தெரியாது, அப்படியே தெரிந்த மாதிரி நினைத்து கொண்டு எழுதக்கூடிய பதில் தவறாக இருக்குமே ஆனால் மைனஸ் லெவல்ல ஜீரோக்கு கீழே போயிடாம பாத்துக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் ரூல் இது மட்டும்தான். எதை செய்யும் பொழுதும் எங்கிருந்தாலும் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சர்வைலன்ஸ் கேமரா குழந்தைங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. வீட்டுக்கு வெளியில சர்வைலன்ஸ் கண்காணிப்பு கேமரா வைக்கலாம், ஆனா வீட்டுக்குள்ள ஒரு கண்காணிப்பு கேமரா உங்களையே பார்த்துட்டு இருக்கு. அந்த கேமரா நம்ம குழந்தை. நீங்க உங்களுடைய நடை, உடை, பாவனை, பேச்சு, நீங்க என்ன சொல்றீங்க, எப்படி சொல்றீங்க, யாரை சொல்றீங்க, இது அத்தனையும் அந்த குழந்தைங்க பார்த்துட்டே இருக்கும்.
ஓதல் வேண்டும் ஒளிமாழ்குன் செய்வினை ஆது மென்ன மவர் முயூவ விளக்க உரை. மேன்மேலும் உயர்வோம் என்று விரும்பி முயல்கின்றவர் தம்முடைய புகழ் கெடுவதற்கு காரணமான செயலைச் செய்யாமல் விட வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயர்ந்து விட வேண்டும் என்று முயல்பவர் தாம் வாழும் காலத்து தம் மேன்மையை அழிக்கும் செயல்களைச் செய்வதைத் தவிர்க்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. மேன்மேலும் உயர்ந்திட வேண்டுமென விரும்புகின்றவர்கள் தம்முடைய செயல்களால் தமது புகழ் கெடாமல் கவனமாக இருந்திட வேண்டும். ஓதல் வேண்டும் ஒளிமாழ்குன் செய்வினை ஆது மென்ன மவர் முயூவ விளக்க உரை. மேன்மேலும் உயர்வோம் என்று விரும்பி முயல்கின்றவர் தம்முடைய புகழ் கெடுவதற்கு காரணமான செயலைச் செய்யாமல் விட வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயர்ந்து விட வேண்டும் என்று முயல்பவர் தாம் வாழும் காலத்து தம் மேன்மையை அழிக்கும் செயல்களைச் செய்வதைத் தவிர்க்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. மேன்மேலும் உயர்ந்திட வேண்டுமென விரும்புகின்றவர்கள் தம்முடைய செயல்களால் தமது புகழ் கெடாமல் கவனமாக இருந்திட வேண்டும். ஓதல் வேண்டும் ஒளிமாழ்குன் செய்வினை ஆது மென்ன மவர் முயூவ விளக்க உரை. மேன்மேலும் உயர்வோம் என்று விரும்பி முயல்கின்றவர் தம்முடைய புகழ் கெடுவதற்கு காரணமான செயலைச் செய்யாமல் விட வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயர்ந்து விட வேண்டும் என்று முயல்பவர் தாம் வாழும் காலத்து தம் மேன்மையை அழிக்கும் செயல்களைச் செய்வதைத் தவிர்க்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. மேன்மேலும் உயர்ந்திட வேண்டுமென விரும்புகின்றவர்கள் தம்முடைய செயல்களால் தமது புகழ் கெடாமல் கவனமாக இருந்திட வேண்டும். ஓதல் வேண்டும் ஒளிமாழ்குன் செய்வினை ஆது மென்ன மவர் முயூவ விளக்க உரை. மேன்மேலும் உயர்வோம் என்று விரும்பி முயல்கின்றவர் தம்முடைய புகழ் கெடுவதற்கு காரணமான செயலைச் செய்யாமல் விட வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயர்ந்து விட வேண்டும் என்று முயல்பவர் தாம் வாழும் காலத்து தம் மேன்மையை அழிக்கும் செயல்களைச் செய்வதைத் தவிர்க்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. மேன்மேலும் உயர்ந்திட வேண்டுமென விரும்புகின்றவர்கள் தம்முடைய செயல்களால் தமது புகழ் கெடாமல் கவனமாக இருந்திட வேண்டும். ஓதல் வேண்டும் ஒளிமாழ்குன் செய்வினை ஆது மென்ன மவர் முயூவ விளக்க உரை. மேன்மேலும் உயர்வோம் என்று விரும்பி முயல்கின்றவர் தம்முடைய புகழ் கெடுவதற்கு காரணமான செயலைச் செய்யாமல் விட வேண்டும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயர்ந்து விட வேண்டும் என்று முயல்பவர் தாம் வாழும் காலத்து தம் மேன்மையே அழிக்கும் செயல்களைச் செய்வதைத் தவிர்க்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. மேன்மேலும் உயர்ந்திட வேண்டுமென விரும்புகின்றவர்கள் தம்முடைய செயல்களால் தமது புகழ் கெடாமல் கவனமாக இருந்திட வேண்டும். ஓதல் வேண்டும் ஒளிமாழ்குன் செய்வினை ஆது மென்ன மவர் முயூவ விளக்க உரை. மேன்மேலும் உயர்வோம் என்று விரும்பி முயல்கின்றவர் தம்முடைய புகழ் கெடுவதற்கு காரணமான செயலைச் செய்யாமல் விட வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயர்ந்து விட வேண்டும் என்று முயல்பவர் தாம் வாழும் காலத்து தம் மேன்மையே அழிக்கும் செயல்களைச் செய்வதைத் தவிர்க்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. மேன்மேலும் உயர்ந்திட வேண்டுமென விரும்புகின்றவர்கள் தம்முடைய செயல்களால் தமது புகழ் கெடாமல் கவனமாக இருந்திட வேண்டும். ஓதல் வேண்டும் ஒளிமாழ்குன் செய்வினை ஆது மென்ன மவர் முயூவ விளக்க உரை. மேன்மேலும் உயர்வோம் என்று விரும்பி முயல்கின்றவர் தம்முடைய புகழ் கெடுவதற்கு காரணமான செயலைச் செய்யாமல் விட வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயர்ந்து விட வேண்டும் என்று முயல்பவர் தாம் வாழும் காலத்து தம் மேன்மையே அழிக்கும் செயல்களைச் செய்வதைத் தவிர்க்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. மேன்மேலும் உயர்ந்திட வேண்டுமென விரும்புகின்றவர்கள் தம்முடைய செயல்களால் தமது புகழ் கெடாமல் கவனமாக இருந்திட வேண்டும். ஓதல் வேண்டும் ஒளிமாழ்குன் செய்வினை ஆது மென்ன மவர் முயூவ விளக்க உரை. மேன்மேலும் உயர்வோம் என்று விரும்பி முயல்கின்றவர் தம்முடைய புகழ் கெடுவதற்கு காரணமான செயலைச் செய்யாமல் விட வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயர்ந்து விட வேண்டும் என்று முயல்பவர் தாம் வாழும் காலத்து தம் மேன்மையே அழிக்கும் செயல்களைச் செய்வதைத் தவிர்க்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. மேன்மேலும் உயர்ந்திட வேண்டுமென விரும்புகின்றவர்கள் தம்முடைய செயல்களால் தமது புகழ் கெடாமல் கவனமாக இருந்திட வேண்டும். ஓதல் வேண்டும் ஒளிமாழ்குன் செய்வினை ஆது மென்ன மவர் முயூவ விளக்க உரை. மேன்மேலும் உயர்வோம் என்று விரும்பி முயல்கின்றவர் தம்முடைய புகழ் கெடுவதற்கு காரணமான செயலைச் செய்யாமல் விட வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயர்ந்து விட வேண்டும் என்று முயல்பவர் தாம் வாழும் காலத்து தம் மேன்மையே அழிக்கும் செயல்களைச் செய்வதைத் தவிர்க்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. மேன்மேலும் உயர்ந்திட வேண்டுமென விரும்புகின்றவர்கள் தம்முடைய செயல்களால் தமது புகழ் கெடாமல் கவனமாக இருந்திட வேண்டும். ஓதல் வேண்டும் ஒளிமாழ்குன் செய்வினை ஆது மென்ன மவர் முயூவ விளக்க உரை. மேன்மேலும் உயர்வோம் என்று விரும்பி முயல்கின்றவர் தம்முடைய புகழ் கெடுவதற்கு காரணமான செயலைச் செய்யாமல் விட வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயர்ந்து விட வேண்டும் என்று முயல்பவர் தாம் வாழும் காலத்து தம் மேன்மையே அழிக்கும் செயல்களைச் செய்வதைத் தவிர்க்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. மேன்மேலும் உயர்ந்திட வேண்டுமென விரும்புகின்றவர்கள் தம்முடைய செயல்களால் தமது புகழ் கெடாமல் கவனமாக இருந்திட வேண்டும்.